எப்படி இந்த விஷயத்தை தன் கணவனிடம் சொல்லப் போகிறோம் என்று திகைத்து போய் அமர்ந்திருந்தாள் சப் இன்ஸ்பெக்டரான மாலதி. காவல்துறையில் இடமாற்றம் உத்தரவு வாங்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. அதற்கு பல லட்சம் ரூபாய் செலவாகும் என்று அவளுக்கு தெரியும். மதுரையில் ஆர்டிஓ அலுவலகத்தில் பணிபுரியும் அவளுடைய கணவன் கை நிறைய சம்பளமும் கை நிறைய கிம்பளமும் வாங்குபவன். எத்தனை லட்ச ரூபாய் ஆனாலும் தானே கொடுத்து விடுவதாகவும் சொல்லியிருந்தான். திருமணமாகி ஓராண்டு தனித்தனியாக வாழ்ந்து வார இறுதி நாட்களில் சந்திப்பு என்ற நிலைக்கு பழகி கொண்ட பின்பு எல்லா நாளும் கணவனுடன் இருக்கலாம் என்ற செய்தி மாலதிக்கு இனிக்கத்தான் செய்தது. ஆனால் அதற்கு இப்படி ஒரு விலையா என்றும் யோசித்து கொண்டு இருந்தாள். தன்னுடைய இடமாற்ற உத்தரவுக்காக கேட்கப்பட்ட விலையை கணவனிடம் சொல்வதா வேண்டாமா என்ற குழப்பமும் அவளுக்குள் இருந்தது. மாலதியின் புருஷன் மணி இயற்கையிலேயே கோபக்காரன். இதை கேட்டு ஏதாவது அசம்பாவிதமாக செய்துவிட்டால் என்ன செய்வது என யோசித்து கொண்டிருந்த மாலதியுடைய அலைபேசி அப்போது அழைத்தது. எடுத்து பேசினாள். நான் ஏடிஎஸ்பி சேகர் பேசுகிறேன். குட் மார்னிங் சார், சொல்லுங்க. சாஸ்திரி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மசாஜுங்கிற பேரில் விபச்சாரம் நடக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு. எஸ் சார், பகலிலேயே நடக்கிறதா? நீ சரியாக ஒரு பதினோரு மணிக்கு அங்கே போங்க, கையும் களவுமா ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்துருங்க என்றார் ஏடிஎஸ்பி. எஸ் சார் என்று மாலதியும் போனை துண்டித்தாள். அப்போது மணி சரியாக பத்து முப்பது ஆகியிருந்தது. ஹெட் கான்ஸ்டபிள் பாண்டி வந்தவுடன் போகலாம் என்று தீர்மானித்து யோசித்துக் கொண்டிருந்தாள் மாலதி. அந்த பாண்டிதான் இவளுக்கு ஆதரவாக இருக்கிறான். மதுரைக்கு பணிமாற்றம் வேண்டும் என்று அவள் விண்ணப்பம் பல நாட்களாக கிடப்பிலேயே கிடந்தது. பாண்டிதான் அது இருக்கும் இடத்தை மோப்பம் பிடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நகர்த்தினான். அந்த உத்தரவில் கையெழுத்து போடும் வல்லமையுடைய அதிகாரியின் மேஜைக்கு அவன்தான் அந்த விண்ணப்பம் போனவுடன் இவளை அழைத்து கொண்டு அந்த அதிகாரியை பார்க்க போனான். பாண்டியை வெளியே இருக்கச் சொல்லிவிட்டு மாலதியிடம் தனியாக பேரம் பேசினார் அந்த உயர் அதிகாரி. நீங்க மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்க. பொதுவாக இதுக்கு இன்னைக்கு ரேட் இருபது லட்சம் ரூபா. ஆனால் உங்ககிட்ட நான் அதை கேட்க போகிறதில்ல. நான் அதை அதை அப்படிங்கிற அந்த வார்த்தையை அதை என்பதில் அவர் கொடுத்த அதிகப்படியான அழுத்தம் அவர் எதை கேட்கப் போகிறார் என்பதை அவளுக்கு கோடிட்டு காட்டியது. அசிங்கமாக சிரித்தபடி அதைவிட அசிங்கமாகவும் பேசினார் உயர் அதிகாரி. நான் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக். இல்லை இல்லை, அந்த விஷயத்தில் நான் நான் ரொம்ப ஸ்ட்ராங். சந்தேகம்னா பி ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரான செண்பகவல்லி கிட்ட கேட்டு பார்த்துக்கங்களேன். அடுத்த வாரம் நான் கொடைக்கானல் போகிறேன். நீங்கள் என் கூட வரணும். நாலே நாலு தான். உங்களுக்கு டியூட்டி மார்க் பண்ண சொல்லிடுறேன். திரும்பி வந்தவுடனே உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் ஆர்டரும் ரெடியாக இருக்கும். என்ன சொல்றீங்க என்று அந்த உயர் அதிகாரி கேட்டார். என்ன சொல்வது என்று இவளும் யோசித்தாள். இப்போது ஒன்றும் சொல்ல வேண்டாம், ரெண்டு நாள் யோசிங்க. டிரான்ஸ்ஃபர் வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ நீங்கள் போகலாம்னு அந்த உயர் அதிகாரி சொல்லிவிட்டார்.
பேய் அறைந்தது போல வெளியே வந்தாள் மாலதி. இதை யாரிடம் சொல்ல யாரிடமும் சொல்லக்கூடாது என கங்கணம் கட்டியும் கொண்டாள். அவள் சொல்லாமலேயே கண்டுபிடித்து விட்டான் பாண்டி. பணம் தவிர வேறு ஏதாவது கேட்டாரா மேடம் என்றான் அவன். உயிரில்லாமல் தலையாட்டி நடந்ததை சொன்னாள். உடனே பாண்டி சொன்னான், கொஞ்சம் யதார்த்தமாக நிதானமாக யோசித்து பார்த்து முடிவெடுங்க மேடம். இந்த ஆளு சொன்னா கரெக்டாக செஞ்சிடுவாரு, அந்த விஷயத்துல நேர்மையான ஆளு என்றான். என்ன எளவு நேர்மையோ என்று அ என்று அலுத்து கொண்டாள் மாலதி. என்ன மேடம் யோசனையில இருக்கீங்க என்று மறுபடியும் பாண்டி கேட்க பாண்டியின் பேச்சு அவள் நினைவலைகளை கலை கலைத்தது. பாண்டி, நாலு லேடி கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு உடனே கிளம்பணும், பிராத்தல் ரைடு போகிறோம் என்றாள். எங்கே மேடம் என்றான் பாண்டி. அடையாறு சாஸ்திரி நகரில் விசாலத்தை விலாசத்தையும் சொன்னாள். அங்கே வேணாம் மேடம் விழித்தான் பாண்டி. ஏயா? நான் அவங்களுடைய ரெகுலர் கஸ்டமர், எனக்கு ரெகுலராக ஒரு ஆள் இருக்கு, சரோஜான்னு பேரு மேடம், சூப்பராக இருப்பா என்றான் பாண்டி. தூ, உனக்கெல்லாம் எவன்யா போலீஸ் வேலை கொடுத்தது? தன்னை தகாத உறவுக்கு அழைத்த உயரதிகாரியிடம் சொல்ல முடியாத அந்த வார்த்தையை பாண்டியிடம் உடனடியாக சொல்லிவிட்டாள் மாலதி. உனக்கு எவன்யா போலீஸ் வேலை கொடுத்தது என்று. அப்போது மதியம் சரியாக ஒரு மணிக்கு சாஸ்திரி நகரில் சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு வீட்டில் நடத்திய அதிரடியான சோதனையின் விளைவாக நான்கு அழகிகள் மற்றும் அந்த தொழிலை நடத்தி கொண்டிருந்த நடுத்தர வயது பெண்மணியை ஜீப்பில் அள்ளி போட்டுக்கொண்டு அழைத்து வந்தனர். மற்றவர்கள் அடங்கி ஒடுங்கி இருக்க பாண்டியின் ஆளான சரோஜா தான் துள்ளி கொண்டு இருந்தாள். யோ என்னையா யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன என்றாள் சரோஜா. நெளிந்து கொண்டிருந்தான் பாண்டி. யோ என்று சொன்னதுமே ஆத்திரமடைந்த மாலதி, ஏய் மரியாதையா பேசு, அவர் ஹெட் கான்ஸ்டபிள் தெரியும்ல என்றாள். உடனே சரோஜாவோ, அவரு என்னோட கஸ்டமரு, அது உங்களுக்கு தெரியும்ல என்றாள். வாயை மூறி ஏக்கா கோச்சிக்கிறீங்க என்றதுமே மாலதிக்கு சம கோபம். முன் சீட்டில் அமர்ந்திருந்த மாலதி திரும்பி சரோஜாவின் முகத்திலேயே அடித்தாள். அடித்த வேகத்திலேயே நிலைகுலைந்து விழ போனவளை மற்ற பெண்கள் தாங்கி பிடித்து கொண்டனர். யாரடி யாரு யாருக்கடி அக்கா, இன்னொரு தரம் அந்த வார்த்தையை சொன்ன அறுத்துருவேன் என்றாள் மாலதி. சரிக்கா, இனிமே அப்படி சொல்லலை என்றாள். மீண்டும் ஒரு முறை திருப்பி தன்னுடைய பலத்தை எல்லாம் திரட்டி சரோஜாவை அடித்தாள் மாலதி. இன்னொரு தரம் அந்த வார்த்தையை நான் கேட்டேன், உன்னை கொலையே செஞ்சிருவேன் என்றாள் கோபத்துடன். ஸ்டேஷனுக்கு வந்தவுடன் மாலதி முன்பு தலையை சொரிந்தபடியே நின்றான் பாண்டி. என்னையா? மாலதியின் குரலில் எரிச்சல் இருந்தது. மேடம், அந்த பொண்ணை மட்டும் விட்டுருங்க மேடம், எனக்காக ப்ளீஸ் என்றான் பாண்டி. ஏன், உன் ஆளுங்கிறதாலையா? அப்படின்னா அவளை இன்னைக்கே வச்சு மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கோ, அவளை விட்டுறேன் என்று சொல்ல லாக்கப்பில் இருந்த சரோஜா பலமாக கைத்தட்டி சிரித்தாள். சூப்பர் யக்கோ என்றவுடன் தன் கையில் இருந்த தடியை சரோஜாவை பார்த்து தா தூக்கி எறிந்தாள் மாலதி. தொய்ந்து போன முகத்துடன் விலகிச் சென்று விட்டான் பாண்டி. பாண்டி, எல்லோருக்கும் பிரியாணி பொட்டலமும் டீயும் வாங்கி கொடுத்துரு. நாளைக்கு காலையில தான் இவங்களை கோர்ட்டிற்கு கூட்டிட்டு போக போகிறோம். சாயங்காலம் எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் என்றாள். சுரத்தில்லாமல் சரி என்றான் பாண்டி. அவன் கையில் தனியாக ஒரு நூறு ரூபாயை வைத்தாள் மாலதி. உன் ஆளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடு என்றான். பாண்டியின் முகம் மலர்ந்தது. ஸ்டேஷனை பார்த்துக்கையா, நான் சாப்பிட்டுட்டு வரேன். உன் ஆளோட பேசு, ஆனால் அத்து மீறாமல் பார்த்துக்க சரியா என்றாள். எஸ் மேடம் என்றான் பாண்டி. சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது மாலதியுடைய கணவன் அவளை அழைத்தான். ஃபோன் போ போன விஷயம் என்னாச்சு என்றும் கேட்டான். அது வந்து அது வந்து என மாலதி இழுத்தாள். ஏன் இழுக்கிற, விஷயத்தை சொல்லு. பணம் நிறைய கேட்டாங்களா? எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துடுவோம் என்றான். பணம் கேட்கலங்க. அப்புறம் வேற என்ன கேட்டாங்க? தட்டு தடுமாறி உயரதிகாரி கேட்ட விஷயத்தை சொன்னாள் மாலதி. தன் கணவனுக்கு கணவன் கோபம் வந்து காச் பூச் என்று கத்தப்போகிறான் என்று நினைத்தாள். ஒருவேளை இந்த போலீஸ் வேலையே வேண்டாம், நான் சம்பாதிக்கிறதே நமக்கு போதும் என்று சொல்லிவிடுவான் என எதிர்பார்த்தாள். அப்படி சொன்னால் உடனேயே வேலையை தலையை மூழ்கிவிட்டு மதுரைக்கு ரயில் ஏறிவிட வேண்டியதுதான் என்றும் தீ நினைத்து கொண்டிருந்தாள் மாலதி. ஆனால் நடந்ததோ வேறு. அவளுடைய கணவனோ, அப்பாட, என்னுடைய வயிற்றுல நீ பாலை வாத்த செல்லும், இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபா கேட்டுருவாங்களோன்னு பயந்து போயிட்டேன். நான் வீடு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை கொடுக்கணுமேனு நினைச்சிருந்தேன். பைசா செலவில்லாமல் காரியம் முடியணும்னு இருக்கு. வண்டியூர் மாரியம்மனை நல்லா கும்பிட்டுட்டு ஆஃபீஸர் கூட கொடைக்கானல் போயிட்டு நாலு நாள் நல்லா அவருக்கு கம்பெனி கொடுத்துட்டு வா என்றார் அவர். தான் சாப்பிட்ட இலையிலேயே வாந்தி எடுத்து விட்டாள் மாலதி. கணவன் இப்படி சொல்வான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அது எப்படி ஒரே வாக்கியத்தில் கூட போ, மாரியம்மனையும் கும்பிட்டுக்கோ என்று தன் கணவனால் பேச முடிகிறது என்று திகைத்து போனாள். கல்லாவில் அமர்ந்திருந்த ஓட்டல் முதலாளி ஓடி வந்தார். நீங்க வேணா வேற இடத்துல போய் உட்காருங்க மேடம், உங்களுக்கு புதுசா இலை போட்டு சாப்பாடு போட சொல்றேன் என்றார். வேண்டாம் சார், என்னால் சாப்பிட முடியாது, வயிறு சரியில்லை, நான் வரேன் என்று அங்கிருந்து மாலதி கிளம்பினாள். சரியாக மாலை ஒரு நான்கு மணி வாக்கில் தன்னுடைய காவல் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தாள் மாலதி. லாக்கப்பில் இருந்த சரோஜாவுடன் சல்லாபம் செய்து கொண்டிருந்தான் பாண்டி. அவளை பார்த்ததும் சட்டென விலகி ஓடி வந்து விரைப்பாக ஒரு சல்யூட்டும் வைத்தான். என்ன மேடம் சோர்ந்து போயிருக்கீங்க, சாப்பிடலையா என்றான். சாப்பிடல முடியல பாண்டி. ஏன் மேடம்? தன் கணவன் சொன்னதை பாண்டியிடம் கூறினாள். இதை லாக்கப்பில் இருந்த சரோஜாவும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்புறம் என்ன மேடம், அவரே ஓகே சொல்லிட்டாருல்ல, ஆஃபீஸருக்கு ஃபோனை போட்டு விஷயத்தை சொல்லுங்க, காரியத்தை கச்சிதமாக முடிங்க மேடம். ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது என்னையும் பற்றி கொஞ்சம் நாலு வார்த்தை நல்ல விதமாக சொல்லுங்க மேடம் என்றான் பாண்டி. மாலதிக்கு வெறுப்பாக இருந்தது. ஸ்டேஷனுக்குள்ளேயே ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கவே அவளுக்கு பிடிக்கவில்லை. பால் வியாபாரிகள் சாலை மறியல் செய்து கொண்டிருப்பதாக தகவல் வரவே உடனே கிளம்பி போய்விட்டாள் மாலதி. அதன் பிறகு இரவு ஏழு மணிக்கு மீண்டும் திரும்பி வந்தபோது லாக்அப் கதவோடு ஒட்டி நின்றபடி சரோஜாவை கொஞ்சிக் கொண்டிருந்தான் பாண்டி. இந்த கழுதைங்களை நாலு தட்டு தட்டி விசாரித்து எஃப்ஐஆர் போடுவோம் என்று தீர்மானித்தாள் மாலதி.
விஷயத்தை சொன்னவுடன் லாக்கப் அறைக்குள் மாலதிக்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டான் பாண்டி. சரியா சாப்பிடலையாக்கா, முகத்துல சுரத்தே இல்லையே என்றாள் மாலதி. மாலதியை பார்த்து கேட்டாள் சரோஜா. சரோஜா அக்கா பாட்டு பாட ஆரம்பித்தவுடன் மாலதிக்கு எங்கிருந்துதான் அந்த கொலைவெறி வந்ததோ தெரியவில்லை. பாண்டி கையில் இருந்த லத்தியை பிடுங்கி சரோஜாவின் வாயிலேயே போட்டாள். சரோஜாவின் சில பற்கள் உடைந்து உதடு கிழிந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. நல்ல வேளையாக சரியான சமயத்தில் தடுத்து நிறுத்திவிட்டான் பாண்டி. இல்லாவிட்டால் மாலதிக்கு இருந்த அந்த ஆத்திரத்திற்கும் கோபத்திற்கும் சரோஜா லாக்கப்பிலேயே சமாதி ஆகியிருப்பாள். காசுக்கு முந்தி விரிக்கிற கழுதைக்கு என்னோட என்னடி அக்கா உறவு, இனி ஒரு தாரம் அக்காங்கிற வார்த்தையை நான் கேட்டேன் கொலையே செஞ்சிருவேன் என்றாள் மாலதி. சரோஜாவுக்கு தாங்க முடியாத வலி. கண்கள் நிரம்பி நிரம்பிவிட்டன. தன்னுடைய கைகளாலேயே அடிப்பட்ட வாயையும் மூடியபடி மாலதியை கோபத்துடன் முறைத்து பார்த்தாள். வேசித்தனம் செய்கிறவளுக்கு அக்கா உறவு கேக்குதாக்கும் என்றாள் மாலதி. அதற்கு மேல் சரோஜாவால் பொறுக்க முடியவில்லை. கையை வாயிலிருந்து எடுத்தாள். நீ செய்கிறது என்னவா? ஆ? பூட்ஸ் அணிந்த தன் கால்களால் சரோஜாவின் இடுப்பில் மாறி மாறி உதைத்தாள் மாலதி. சும்மா இரு கழுத, சரோஜாவை அடக்க முயன்று கொண்டிருந்தான் பாண்டி. நான் காசுக்காக படுக்கிற வேசியாக தான் இருக்கேன். நீ டிரான்ஸ்ஃபருக்காக ஆஃபீஸரோட படுக்க நினைக்கிற. பத்தினி விரதமா? நானாவது சோத்துக்கு இல்லாமல் செய்கிறேன். நீ இன்னும் சொகுசா வாழணுங்கிறதுக்காக இதை செய்ய போற. அதுக்கு உன் புருஷன் வர உடந்த என்றாள் சரோஜா. து என்று சரோஜா துப்பிய போது இரத்தத்தோடு சேர்ந்து அவளது உடைந்த பற்களும் வெளியே விழுந்தன. அவளை மிதிப்பதற்காக மாலதி தூக்கிய கால் அப்படியே அந்தரத்திலேயே நின்று கொண்டிருந்தது. பிறகு மாலதி விடுவிடுவென்று வெளியே போய்விட்டாள். பாண்டி எல்லோத்தையும் வெளியே விட்டுறியா, எஃப்ஐஆர் எல்லாம் போட வேண்டாம், மதியம் நாம் அங்கே போகும்போது யாருமே இல்லைன்னு சொல்லிடு, புரிதா என்று சொன்னாள் சரோஜா. மற்றவர்கள் விட்டால் போதுமென்று ஓடிவிட்டனர். சரோஜா மட்டும் தயங்கி தயங்கி மாலதியின் இருக்கை இருக்கைக்கு வந்தாள். சரோஜா வந்தவுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தாள் மாலதி. சரோஜாவின் உடம்பு அந்த தொழிலுக்கு ஏற்றது போல வளைவு நெளிவுகளுடன் இருந்தது. இருந்தாலும் முகத்தில் அதீதமான வாட்டமும் இருந்தது. புருஷன்தான் சொல்றானேன்னு ஏடா கூடமா எதுவும் செஞ்சிடாதக்கா, ஆம்பளைங்க அதை மறக்கவே மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது ஆஃபீஸர் உன்னை அங்கே தொட்டானா இங்கே தொட்டானான்னு அசிங்க அசிங்கமாக கேட்டுக்கிட்டே இருப்பான். நான் வரேன்க்கா என்று இந்த முறை இரண்டு முறை அக்கா என்று சொன்னாலும் கூட மாலதி கோபப்படவில்லை. இந்த முறை சரோஜா அக்கா என்று அழைத்த போதும் மாலதிக்கு கொஞ்சம் கூட கோபம் வரவில்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.